சில அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. சில அறிவிப்புகள் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவங்க முன்னாடியே திட்டமாக அறிவிச்சதையே வந்து செயல்படுத்தாததுனால அவங்க மறந்துட்டாங்க. ஸ்கூட்டி கொடுக்குற திட்டம்லாம் வந்து பிரதமரை அழைத்து அவங்க வந்து அதை ஒரு திட்டமாக அறிவித்தார்கள். ஆஹ் அது யாருக்கும் கொடுக்காததுனால அவங்க வந்து அதை மறந்துட்டு இப்ப மறுபடியும் தேர்தல் அறிவிப்பாக அறிவித்திருக்கிறார்கள். அதனால அதை பத்தி கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்கு?
மேடம், இப்ப பியூஷ் கோ- கோயல் வந்து இப்ப தற்போது வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களோட கூட்டணி வந்து தற்போது வலுப்பெற்றுட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அதிமுக சார்புல சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு?
எங்களுடைய கூட்டணி மக்களோடு இருக்கக்கூடிய கூட்டணி. அஹ் முதலமைச்சர் அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக மக்களுக்காக செய்திருக்கக்கூடிய சாதனைகளை உணர்ந்த கூட்டணி. அதனால இந்த கூட்டணி நிச்சயமாக வெற்றி பெறும். அவங்க யாரை சேர்த்தாலும் ஆஹ் உடன்பாடே இல்லாதவர்கள் இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கினால் அது எப்படி வெற்றி பெற முடியும்?
ஏ
மேடம் மேடம் இன்னைக்கு அந்த பியூஷ் கோயல் வந்து கூட்டணி சார்பா எல்லா தலைவரையும் சந்திக்கிறார், ஜி கே வாசன், பாமக தலைவர்லாம். ஆனா அதுல வந்து அதிமுக தலைவர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி வந்து எந்த கூட்டத்திலுமே அவங்க அழைக்கலையே.
அது நீங்க எடப்பாடி கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி. ஆஹ் அவர் தான் அதுக்கு பதில் சொல்ல முடியும். அந்த கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் தான் ஆஹ் வந்து ஏன் நாங்க தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம், இன்னும் கொஞ்ச நாள்ல அதிமுக பத்திரமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற கவலை தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கு. அதனால இதுவே வந்து தெளிவாக அவங்களுடைய எதிர்காலம் எப்படிப்பட்டதாக இருக்க போகிறதுன்னு தெளிவா சொல்லுது.
மேடம்,
பிரதமர் பிரதமர் நாளைக்கு பிரதமர் நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு வராரு.
ஏ ஆர் ரஹ்மான் ஏ ஆர் ரஹ்மான் பிரச்சனைக்கு வந்து ஏற்கனவே பதில் சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. பிரச்சனை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பதில் சொன்னதா சொல்லியிருக்காரு.
எனக்கு நான் இல்ல, நான் சாரிங்க, நான் அவரோட கருத்தை என்ன சொன்னாருன்னு நான் கவனிக்கல.
நீங்க சொன்ன கருத்து
ஆஹ் எனக்கு தெரியல என்ன சொன்னாருன்னு தெரியல எனக்கு.
இப்ப பிரதமர் பிரதமர் நாளைக்கு த- தமிழகம் வராரு, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ்
அடிக்கடி அவர் தமிழகத்துக்கு வராரு.
தேர்தல் வருதுங்க, வருவாருங்க, நிறைய தடவை வருவாரு.
டாஸ்மார்க் மூடுவோம்னு சொல்லி நீங்க அஹ், போன பொ- தேர்தல் அப்ப நீங்க தான் பிரச்சாரம்
இது எத்தனை போன தேர்தல்ல சொன்னேன்.
வாக்குறுதி கொடுத்திருக்கீங்க மேடம், வாக்குறுதி நீங்க ஏற்கனவே கொடுத்திருக்கீங்க.